Hello friends, welcome back to sanas fashion. So இன்றைக்கி எஸ்பிஓவில் நீங்கள் தொடர்ந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் முழுசாக பார்க்கணும். நீங்கள் நினச்சிக்கலாம் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு. கண்டிப்பாக அது கிடையவே கிடையாது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் எஸ்பிஓடைய ஃப்யூச்சர் அப்டேட் எப்படின்னு தெரியும். அப்படி இல்லைன்னா உங்கள் ஐடி வந்து டெர்மினேட் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு இந்த வீடியோவில். ஸோ வாட்ச் பண்ணுங்கள். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. ஆனால் மார்ச் 4ஆம் தேதி எஸ்பிஓவில் சங்கர் சார் கொடுத்த ஒரு அப்டேட் வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்த அப்டேட் மாதிரி கிடையாது. இனிமேல் நீங்கள் எஸ்பிஓவில் வேலை செய்ய போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிற தீர்மானிக்க போகிற அப்டேட்டு, சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் கரெக்டாக கேட்டு இருந்தீங்க அப்படின்னா லைஃப் லாங் வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். ஏன்னா இது வந்து ஏற்கனவே எஸ்பிஓவில் இருக்கிற மெம்பருக்கும் இனி இது வரப்போகிற மெம்பருக்கும் எல்லாத்துக்குமே ஃப்ரீ ஜாயினிங் தான். ஏற்கனவே எஸ்பிஓவில் இருக்கிறவங்களுக்கு ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க, இனி வரப்போகிறவங்களுக்கு ஃப்ரீ ஜாயினிங் இருக்கும். எஸ்பிஓவில் நீங்கள் தொடர்ந்து வேலை செஞ்சு சம்பாதிக்கணும்னா முக்கியமாக 2 பாயிண்ட் வந்து சங்கர் சார் சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து நம்ம பாயிண்ட் வைஸ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இன்டர்நெட் நாலேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இன்டர்நெட் நாலேஜ் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு ரீல்ஸ் பார்க்குறதோ இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறதோ கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச வேலை எல்லாமே வந்து ஜஸ்ட்டு ஒரு லாகின் பண்ணி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணியிருப்போம். அப்படி இல்லைன்னா ஒரு ஆர்டிக்கல் ரீட் பண்ணியிருப்போம். அந்த பேஜில் வெயிட் பண்ணி டெய்லி 200, 300, 450 அப்படின்னு சம்பாரிச்சிட்டு போயிட்டுருப்போம். ஆனால் இனி இன்டர்நெட் நாலேஜ் இல்லாமல் நம்ம ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்மில் தான் நம்ம ஃப்யூச்சர் ஜாப் இருக்க போகுது. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி sbo வந்து நமக்கு ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ரொம்ப காமாக அன்பாக சொல்லுவாங்க. அதை நம்ம செய்யாமல் இருந்தாலும் அதில் வந்து நிறைய விஷயங்களை வந்து மாற்றி கொடுப்பாங்க நமக்காக. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவாங்க, ஓட் போல் பண்ண சொல்லுவாங்க, ஃபீட்பேக் கொடுக்க சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே செய்ய மாட்டாங்க. ஒரு 30% பேர் தான் செஞ்சிட்ருப்பாங்க. இதெல்லாம் வந்து என்னாச்சு அப்படின்னா, sbo சொல்கிற விஷயத்த நம்ம கேட்காதனால ஒரு சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட் கேட்டாங்க, அது யாருமே பண்ணலை. ஸோ இதனால் இனி நம்ம வரப்போகிறது எல்லாமே sbo வந்து நமக்கு ஒரு ஆர்டராக சொல்ல போகிறாங்க. அந்த ஆர்டர்னால் ஒரு அன்பான ஒரு ஆர்டர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நம்ம வந்து 100% செஞ்சே ஆகணும். இதுக்கு முன்னாடி நம்ம அசால்ட்டாக விட்ட மாதிரி இனி விட முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பே பண்ணோம். பே பண்ணதுனால நம்ம வந்து கேட்டுட்டு இருப்போம், பே பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் டஃப்பாக போடுறீங்களே அப்படின்னு. ஆனால் இனி அப்படி கிடையாது. எல்லாத்துக்குமே ரீஃபண்ட் கொடுக்க போகிறாங்க. ஃப்ரீ ஐடியா இருக்க போது இந்த ஃப்ரீ ஐடியிலேயே மாதம் 10,000 ரூபாயிலிருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து sbo கொடுக்க போகிறாங்க. அந்த பிளான் வந்து ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு ஒரு பேசிக்கான ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ இந்த டீட்டெயில் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்காமல் இருந்தீங்கன்னா, sbo சொல்கிறத கேட்காம இருந்தீங்கன்னா உங்கள் ஐடி வந்து 100% வந்து சஸ்பெண்ட் ஆயிரும். ஸோ இதை பற்றி நீங்கள் வரி பண்ண வேண்டாம். நீங்கள் எனக்கு இன்டர்நெட் நாலேஜ் இல்லை, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் தெரியாதுன்னு கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக நாங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவோம். எந்த டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம், கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் அப்ளைனோ உங்கள் டவுன்லைனோ அப்படி இல்லை உங்கள் கமாண்டர் இந்த மாதிரி எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ அதனால் இதை பற்றி உங்களுக்கு நாலேஜ் சுத்தமாக இல்லைனாலும் கவலை வேண்டாம். உங்களுக்கு நாங்கள் இருக்கோம், SBO இருக்குது ஃபுல்லாக சப்போர்ட் கொடுக்குறதுக்கு. ஸோ இந்த முக்கியமான ஃபஸ்ட்டு 2 பாயிண்ட் வந்து நீங்கள் SBOவில் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு டிசைட் பண்ணுற பாயிண்ட்ஸு. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா SBOவில் கண்டிப்பாக ஒர்க் பண்ணலாம். ஸோ அது இல்லாமல் நிறைய அப்டேட் வந்து சங்கர் சார் கொடுத்துருக்காரு. அதில் வந்து ஃபஸ்ட்டு அப்டேட் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய கம்பெனி கூட SBO வந்து டைஅப் பண்ணி இருக்காங்க. இன்னும் ஒரு 6 மாதத்தில் வந்து SBOவில் வந்து ஜாயின் பண்ணி அவங்க வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு ஃப்ரீ ஐடியில் நீங்கள் ஜாயின் பண்ணி இருந்தாலுமே மந்த்லி 10,000 ஃபிக்ஸ்டு சேலரியாக இருக்கும். நீங்கள் டேலண்ட்டை பொறுத்து, அப்படி இல்லைன்னா நீங்கள் பண்ண போகிற ஒர்க்கை பொறுத்து நீங்கள் வந்து அது 1 lakh வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து SBOவில் சங்கர் சார் சொன்ன பாயிண்ட்ஸ் தான், என்னுடைய சொந்த கற்பனை இல்லை. ஓகேவா, அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எப்பவுமே வந்து SBOவில் வந்து பொதுவாக ஆன்லைன் ஜாப்னாலே வந்து நம்ம ரெஃபரல் கொடுத்துட்டே இருப்போம். ரெஃபரல் வர வர தான் கம்பெனியும் க்ரோத் ஆகும், நமக்கும் நிறைய இன்கம் கிடைக்கும். ஆனால் SBOவில் இனி அப்படி கிடையாது. SBOவில் மேக்ஸிமம் 15 lakhs member மட்டும்தான் சேர்த்த போகிறாங்க. அதுக்கு மேலே SBO வந்து நியூ ஜாயினிங் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இப்போ ஏற்கனவே SBOவில் வந்து 3 லட்சம் பேர் இருக்காங்க. இனி SBO open ஆனதும் நியூ ஐடி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அது எப்போ 15 lakhs reach ஆகுதோ அதோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஐடியும் கிடையாது, நீங்கள் SBOவில் ஜாயின் பண்ணவும் முடியாது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி 3 லட்சம் மெம்பர் இருக்காங்க. ஒரு ஒரு மெம்பரும் 4 பேர் 5 பேர் கொடுத்தாங்கன்னா ஸோ ஈஸியாக வந்து ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே வந்து அந்த டேர்ம்ஸ் வந்து ரீச் ஆயிடுவாங்க. ஸோ ஏரியா வைஸ் வந்து பிரிச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து இவ்வளோ மெம்பர்ஸ் தான், அதுக்கப்புறம் ஆட் ஆகிறது அதெல்லாம் வந்து அப்டேட் எல்லாமே வந்து நம்ம சிஸ்டமில் வந்து பார்த்துக்கலாம். எவ்வளோ பேர் ஆட் ஆயிருக்காங்க, எவ்வளோ ஸ்லாட் இனி ஓப்பனில் இருக்குது, இனி எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் 15 lakhs member தான், அதுக்கப்புறம் SBOவில் சேரவே முடியாது. மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, SBOவில் வந்து ஃப்யூச்சர் கான்செப்ட் வந்து நிறைய அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பேஸில் இருக்கும். So 10 type of digital marketing ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் வந்து ஒரு சில கான்செப்ட் பற்றி இன்றைக்கி வந்து சங்கர் சார் வந்து சொல்லியிருந்தார் மார்ச் 4. ஸோ அதில் வந்து இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, அந்த கடைக்கு போயிட்டு ஜிபேயில் ஃபோன்பேயில் வந்து ஸ்கேன் பண்ணி ஒரு ப்ராடக்ட் வாங்குவோம். வாங்கிட்டு அதுக்குண்டான பேமெண்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ நம்ம வந்து நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஒரு 8 hours 10 hours work பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் சம்பாரித்த பணத்தை அதில் போய் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அதுக்காக அதில் வந்து நமக்கு பெரிய பெனிஃபிட் கிடையாது. ஸோ அந்த ஜிபேயில் வந்து அந்த கோடெல்லாம் வரும், ஸ்க்ராட்ச் கோடு, அதில் யூஸும் கிடையாது. நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் கடைக்கு போகிறீங்க, ஒரு ப்ராடக்ட் பொருள் வாங்குறீங்க, மளிகை பொருளோ இல்லை வீட்டுக்கு தேவையான ஃப்ரூட், ஸ்வீட்ஸு இந்த மாதிரி எதுவாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் சம்பாரித்த அந்த பணத்தில் தான் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ SBO என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு அவங்க சிட்டி வைஸ் வந்து ஒரு ஷாப்பு வந்து கலெக்ட் பண்ணி எஸ்பிஓட டைஅப் பண்ண போகிறாங்க. அது வந்து ஒரு சின்ன ஷாப்பாக இருக்கலாம், அப்படி இல்லை துணிக்கடை, நகைக்கடை, ஹோட்டல், மளிகை, சூப்பர் மார்க்கெட், ஸ்வீட் கடை, இது மாதிரி எந்த கடையாக வேணால் இருக்கலாம். இவங்க எல்லாம் SBO கூட வந்து டைஅப் பண்ண போகிறாங்க. ஸோ டைஅப் பண்ணாங்க அப்படின்னா எஸ்பிஓவில் நீங்கள் அந்த ஆப் யூஸ் பண்ணி அவங்களாம் ஒரு மெர்ச்சன்டைசராக ஜாயின் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த கடையில் நீங்கள் SBO ஆப் யூஸ் பண்ணி ஃப்யூச்சரில் வரக்கூடிய SBO ஆப் யூஸ் பண்ணி நீங்கள் போய்ட்டு ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இப்போ ஒரு பில் வந்து 1000 ருபீஸ் வருது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை நீங்கள் உங்கள் வாலெட்லேருந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் வந்து எஸ்பிஓவில் ஏர்ன் பண்ணுறது எல்லாமே வந்து பார்ட் டைமாக தான் நம்ம ஏர்ன் பண்ணுறோம். ஸோ அந்த அமௌண்ட்டை மட்டும் தான் பே பண்ணுறோம். நம்ம கஷ்டப்பட்டு ஒரு 10 மணி நேரம் வேலை செஞ்சு உழைச்சி ஒரு மாதம் ஃபுல்லாக வேலை செஞ்சு அதில் ஒரு 5000 ரூபா செலவு பண்ணோம்னா அது வந்து பெரிய கஷ்டமாக இருக்கும் நமக்கு. ஆனால் அது இல்லாமல் நம்ம பார்ட் டைமில் ஒர்க் பண்ணி எஸ்பிஓடைய வாலெட்டை யூஸ் பண்ணி அதில் நீங்கள் பே பண்ணுறீங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் ஆல்ரெடி சம்பாதிக்கிறீங்க, எப்படியும் ப்ராடக்ட் வாங்கி தான் ஆகணும் வீட்டுக்கு, ஃபேமிலி மெயின்டெனன்ஸ்க்கு. ஸோ அந்த ப்ராடக்ட்டை எஸ்பிஓடைய வாலெட் யூஸ் பண்ணி வாங்க போகிறீங்க. இதில் இன்னொரு பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு 15,000 சம்பளம் வாங்கினீங்க அப்படின்னா மாதம் வந்து ஒரு 5000 10,000 ரூபா வந்து வீட்டு செலவுக்கே போயிடும். ஆனால் இனி வந்து அதில் சேவிங்ஸும் நீங்கள் பண்ண முடியாது பெருசாக. ஆனால் SBO wallet use பண்ணி நீங்கள் வாங்கும்போது நீங்கள் உங்களோட சேலரியை அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து லைஃப் லாங் ரன் பண்ண போகிறதுனால நீங்கள் மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபா உங்களுக்கு இன்கம் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அதை வச்சு உங்கள் ஹவுஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் சேலரியை வந்து சேவிங்ஸில் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் கிட்ஸ்க்கோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் பொருள் வாங்குறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஆப்ஷன் வந்து பெரிய கடைகளில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரு சின்ன டீ ஷாப்ஸ்லேருந்து ஜுவல்லரி வரைக்கும் இருக்கும். 10 ரூபாவில் ஸ்டார்ட் பண்ணி 1 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் பொருள் வாங்குற மாதிரி தான் அவங்க வந்து டைஅப் பண்ண போகிறாங்க. ஸோ எஸ்பிஓவில் நீங்கள் எடுக்கக்கூடிய இன்கம்மை இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓவில் வந்து வாலெட்டில் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் வாலெட் அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் ஆட்ஸ் பார்த்து ஒரு இன்கம் இருக்கும். அந்த இன்கம்மை வந்து நீங்கள் அப்படியே வித்ட்ரா பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் இனிமேல் அப்படி கிடையாது. ஸோ உங்கள் வாலெட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து மூணாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு 20%, 30% இல்லை 50% நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது. அவங்க எப்படி மூணாக பிரிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல இது வரைக்கும். ஸோ அந்த மூணாக பிரிச்சிருவாங்க. அதில் ஒரு அமௌண்ட்டு வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணி உங்கள் பேமெண்ட்டை கையில் எடுத்துக்கலாம். செகண்ட் வந்து அதில் ஒரு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் ஒரு ஷாப்பில் போயிட்டு எஸ்பிஓட டைப் பண்ணியிருக்கிற ஷாப்பில் ஒரு ப்ராடக்ட்டு இல்லைன்னா அந்த மளிகை பொருட்கள் ஏதாவது வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா, ஸோ ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கும். ஆன்லைனில் வந்து ஏதாவது அமேசானோ ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி ஏதாவது ஆன்லைன் எஸ்பிஓட எந்த கம்பெனி டைப் பண்ணியிருக்காங்களோ அந்த ஆன்லைனில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பொருளோ மொபைலோ இல்லை வேறு ஏதாவது ஃபோன் ரீசார்ஜு இல்லை டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து வாலெட்டில் பேமெண்ட் எடுக்கிறீங்க, அடுத்தது வந்து ஒரு வாலெட்டில் வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க லோக்கல் ஷாப்பில், மூணாவது வந்து ஆன்லைனில் வந்து ப்ராசஸ் பண்ணுறீங்க. ஸோ இந்த 3 ஆப்ஷனுக்காக தான் இனி நம்ம வாலெட்டை வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி வாங்குறதுனால ஸோ நமக்கும் ஒரு பார்ட் டைம் ஒர்க் பண்ணி ஒரு அமௌண்ட்டும் பேங்க்கில் கிடைக்கும், ப்ராடக்ட்டும் கிடைச்சிருது. ரெகுலராக மந்த்லி யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் வாங்கிடுறீங்க, அதில் எஸ்பிஓக்கு ஒரு இன்கமாக கிடைக்கிது. ஸோ நமக்கு வந்து ஒரு ஒர்க் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து எஸ்பிஓக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து லைஃப் லாங் இன்கம் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து sbo கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து 6 மந்த்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும். 6 மந்த்துக்கு அப்புறம் நமக்கு ஒரு ஆப் வரப்போகுது. ஸோ அந்த ஆப் மூலமாக ஸோ இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த 6 மந்த் வரைக்கும் இதுக்கு முன்னாடி நீங்கள் டைமண்டில் வந்து 13,500 மந்த்லி எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ அவ்வளோ அமௌண்ட் கிடைக்குமான்னு தெரில. பட் ஒரு அமௌண்ட்டு வந்து 6 மந்த் வரைக்கும் அவங்க கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபிக்ஸ்டாக மந்த்லி ஒரு 10,000 சேலரி ப்ளஸ் உங்கள் ஒர்க்கை பொறுத்து நீங்கள் வந்து 1 lakh வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அஞ்சாவது பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா, ஏற்கனவே எஸ்பிஓவில் வந்து நிறைய பேர் வந்து ஒரு sbo ஐடிக்கு மேலே வச்சுருப்பாங்க. சில பேர் 5 வச்சுருக்காங்க, 3 வச்சுருக்காங்க. ஸோ ஒரே ஃபோனில் வந்து எல்லா ஐடியும் டாஸ்க் பண்ணிகிட்ருப்பாங்க. நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்டில் ஜாயின் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டெலிகிராம் குரூப் வச்சு 5 ஐடி அவங்க வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு டெலிகிராம் குரூப் வச்சு எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு ஃபோனில் இருக்கக்கூடிய யூடியூப்பை வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதனால் என்ன ஆகுதுன்னா எக்ஸாக்ட் கவுண்ட் வந்து sbo கிடைக்கிறது இல்லை. ஏன்னா வந்து 5 ஐடி வச்சிருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு டைம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணால் அவங்களுக்கு வந்து 4 சப்ஸ்கிரைப் வந்து லாஸ் ஆகுது. ஸோ அதனால் இனி ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு 5 ஐடி இருந்துச்சு அப்படின்னா அந்த 5 இமெயில் கொடுத்துருப்பீங்க. அந்த 5 இமெயில் யூஸ் பண்ணி 5 யூடியூப் சேனல் வச்சுருக்கணும், 5 ஃபேஸ்புக் ஐடி இல்லைனா இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, மொத்தம் 5 இருக்கணும். அதில் ஒன்று ஃபேஸ்புக்காக இருக்கலாம், ஒன்று ட்விட்டராக இருக்கலாம், ஒன்று இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டு, இந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியாவில் நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா எஸ்பிஓட ஃப்யூச்சர் ஜாப் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னால ஸோ அவங்க இமேஜோ இல்லை ஒரு ப்ராடக்டுடைய இமேஜோ இல்லை ப்ராடக்டுடைய லிங்க்கோ கொடுப்பாங்க. நீங்கள் அது ஒரு ஒரு ஐடிலையும் தனித்தனியாக நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நான் ஏற்கனவே வீடியோவில் வந்து நீங்கள் போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரே ஐடி யூஸ் பண்ணி ஒரு ஃபோனில் மல்டிபிள் ஐடி எப்படி யூஸ் பண்ணுறது, ஒரு டெலிகிராம் ஆப் யூஸ் பண்ணி 2-3 ஐடி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரே ஃபோன் யூஸ் பண்ணி மல்டிபிள் ஐடி நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். இது வந்து கரண்ட் மெம்பருக்கு மட்டும்தான். ஃப்யூச்சரில் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு ஃபோன், ஒரு ஐடி, ஒரு மெம்பர், ஒரு நேமில் வந்து ஒரு ஐடி தான் க்ரியேட் பண்ண முடியும். மல்டிபிள் ஐடி க்ரியேட் பண்ணவே முடியாது. இப்போ இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன். அடுத்து ஆறாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொஃபைலும் பேங்க் அப்டேட் பண்ணுறது. ஸோ இப்போ வந்து ப்ரொஃபைல் அப்டேட் ஏற்கனவே நம்ம பண்ணியிருப்போம். இப்போ எல்லாமே ரீசெட் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து இப்போ மறுபடியும் ப்ரொஃபைலும் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுற ஆப்ஷன் வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே 10 டேஸ்க்குள்ளே பண்ணியாகணும். ஆல்ரெடி வந்து மார்ச் 4th 10 days count பண்ணிக்கோங்க. ஸோ 10 டேஸ்க்குள்ளே இந்த டீட்டெயில் எல்லாமே ஃபில்அப் பண்ணியாகணும்.
ஸோ அந்த ப்ரொஃபைல் இமேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இமெயில் சேஞ்ச் பண்ண முடியாது, ஃபோன் நம்பர், உங்கள் நேம் சேஞ்ச் பண்ண முடியாது. மற்றபடி உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், WhatsApp number கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிடுங்க. அதுக்குண்டான வீடியோவும் நான் உங்களுக்கு யூடியூப்பில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா bank detail. So bank detail நீங்கள் அப்டேட் பண்ணும்போது இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஐடிக்கு ஒரு பேங்க் டீட்டெயில் தான் கொடுத்துருப்போம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் அப்டேட், பேங்க் அப்டேட் எப்படின்னா உங்களுக்கு 5 ஐடி இருந்துச்சுன்னா 5 ஐடிக்கும் ஒரே பேங்க் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரே பேன் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்படி நீங்கள் மல்டிபிள் பேங்க் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து டிடிஎஸ் பே பண்ண போகிறாங்க. அது வந்து அந்த உங்கள் ஒரு பேன் கார்டில் தான் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வந்து 5 ஐடி இருந்தாலும் 5 ஐடிக்கு ஒரு பேங்க்கு ஒரு பேன் கார்டு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பேங்க் அப்டேட் பண்ணும்போது எந்த நேமில் பேங்க் அக்கௌண்ட் நேம் இருக்கோ அதே நேமில் தான் பேன் கார்டு இருக்கணும். ப்ரொஃபைல் நேம் ப்ராப்ளம் இல்லை, பட் பேங்க் அக்கௌண்ட் நேமும் பேன் கார்டு நேமும் சேமாக இருக்கணும். அதில் மாற்றம் இருக்கக்கூடாது, அது தப்பாகவும் ஃபேக்காகவும் இருக்கக்கூடாது. அது கண்டிப்பாக வந்து உங்களோட தான் இருக்கணும். அதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. இதில் இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, உங்களுக்கு 5 ஐடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிடிஎஸ் கட்டுவாங்க. ஸோ அந்த டிடிஎஸ் கட்டும்போது நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போகும். இப்போ இயர்லி வந்து 2 lakhsக்கு மேலே ஏர்ன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வறுமை கோட்டுக்கு கீழே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. அது இமீடியட்டாக தெரியாது, அது டைம் எடுக்கும். அந்த ப்ராப்பராக வந்து நீங்கள் ரெகுலராக இன்கம் எடுக்கும்போது அது கவர்மெண்ட்டுக்கு வந்து லேட்டாக போய் அவங்க டேக்ஸ் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ஒரு போஸ்ட்லலாம் வரும், டேக்ஸ் நீங்கள் பே பண்ணல அப்படிங்கிற மாதிரியெல்லாம். அப்படி நீங்கள் வந்து டிடிஎஸும் உங்களுக்கு கட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட்டுக்கு வந்து தெரிய வரும். ஸோ அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில ஸ்கீம் வந்து கிடைக்காம போகலாம். இந்த ரொம்ப லோயர் மிடில் கிளாஸ்க்கு வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே இன்கம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு சில சலுகைகள் இருக்குது, அதெல்லாம் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பேன் கார்டும் பேங்க் டீட்டெயிலும் அப்டேட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஃபைன் ஏழாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எஸ்பிஓவில் இன்னொரு கட்டாயமான விஷயம் வந்து சோசியல் மீடியா கண்டிப்பாக இருக்கணும். உங்களுக்கு 5 ஐடி இருந்ததுன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சோசியல் மீடியா ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ ட்விட்டரோ ஷேர்சேட்டோ ஏதோ ஒன்று இருக்கணும். ஒரு ஒரு ஐடிக்கும் தனித்தனியாக ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். 5 ஃபேஸ்புக்கு இருக்கலாம், இல்லை நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 10 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் பண்ணிவிட்டு எஸ்பிஓக்கு இந்த எல்லா விஷயத்தையும் மெயில் பண்ணணும். உங்கள் name, staff ID, email ID இதை போட்டுட்டு நீங்கள் சோசியல் மீடியா எந்த சோசியல் மீடியா வச்சுருக்கீங்களோ அந்த சோசியல் மீடியாவுடைய யூசர் நேம் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து 10 டேஸ்க்குள்ளே மார்ச் 4th 10 டேஸ்க்குள்ளே உங்கள் எந்த SBO ஐடியில் நீங்கள் லாகின் பண்ணுறீங்களோ அதில் கொடுத்துருக்கிற இமெயிலிருந்து கம்பெனிக்கு அனுப்பிடணும். சப்போஸ் உங்களுக்கு இமெயில் ஐடி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இமெயில் ஐடி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா வேறு புது இமெயில் ஐடி இருந்துச்சுன்னா அந்த இமெயில் ஐடியிலேருந்து எந்த இமெயில் ஐடி சேஞ்ச் பண்ணணுமோ அது உங்களோடதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு அந்த மாதிரி ப்ரூஃபெல்லாம் இருக்குது பாருங்கள், ப்ராப்பரான ப்ரூஃப் அனுப்பி அந்த ஐடி என்னோடது தான், அந்த ஏற்கனவே பழைய இமெயில் ஐடி அதனுடைய ஸ்டாஃப் SBO staff ID இது தான், என்னோடய ஐடி வந்து ப்ரூஃப் இதுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெரிஃபை அவங்களுக்கு sboprivatelimitedofficial@gmail.com இருக்குது. அதுக்கு நீங்கள் மெயில் பண்ணிங்கன்னா அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மறக்காமல் இது எல்லாமே நீங்கள் 10 நாளுக்குள்ளே பண்ணணும். 10 நாளுக்குள்ளே நீங்கள் பண்ணலை அப்படின்னா உங்கள் ஐடி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சஸ்பெண்ட் ஆயிரும். உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே கொடுத்துருக்கிற பேங்க் டீட்டெயிலில் வந்து அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த சோஷியல் மீடியா இருக்கணும். ரெண்டாவது மற்ற SBO சொல்லக்கூடிய வேலையெல்லாம் கரெக்டாக செய்கிற மாதிரி இருக்கணும். இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லாமல் என்ன டாஸ்க் கொடுத்தாலும் அதை 100% செய்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இதுக்கு இந்த மேலே நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தேவையான வீடியோ வந்து கீழே லிங்காகவும் கொடுத்துருக்கேன். யூடியூப் சேனல்லே இருக்குது, நீங்கள் பார்த்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டவுட் இருந்தால் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். Thank you.